ரேஷன் கடையில் வரும் ரேஷன் அரிசி மூட்டைகள் ஒன்றுக்கு ஒன்று கிலோ ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை எடை குறைவாக உள்ளதாக ரேஷன் கடை ஊழியர்கள் புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்று வைரலாகி மக்கள் மக்களை ரேஷன் கடை ஊழியர்களின் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே உள்ள காந்தி நகர் அரசு அரிசி குடோனில் ரேஷன் கடைகளுக்கு ஏற்றப்படும் அரிசி மூட்டைகளில் கொக்கி போன்ற ஊசியால் ஊழியர்கள் துளையிட்டு அதிலிருந்து கொட்டும் ஒன்று முதல் இரண்டு கிலோ அரிசி வரை மூட்டைக்கு அரிசியை கொள்ளையடிப்பதாகவும், லாரிகளில் கடைகளுக்கு அனுப்ப ஏற்றப்படும் மூட்டைகளில் ஒன்று ஓட்டை போட்டு குடோன் ஊழியர்கள் அரிசியை திருடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரிசி குடோன்களில் மூட்டை தூக்கும் ஊழியர்கள் சணல் மூட்டைகளில் உள்ள அரிசி கொக்கி அரிசியை கொக்கி போன்ற ஊசியால் குத்தி நூதன முறையில் அரிசியை திருடும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை உள்ளாக்கியுள்ள நிலையில் இவர்கள் திருடும் அரிசியால் ரேஷன் கடை ஊழியர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளா இன்னலுக்கும் ஆளாகி மூட்டை ஒன்றுக்கு ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை குறைவதால் அதற்கு முழு பொறுப்பு ரேஷன் கடை ஊழியர்கள் என்பது போல் தங்களது சொந்த பணத்தை போட்டு ஈடுகட்டுவதாகவும் இதனால் ரேஷன் கடை ஊழியர்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
பாலாஜி, விவரங்களுக்கு நன்றி. இனி தமிழகத்தின் மற்ற இடங்களில் நடந்த சில நிகழ்வுகள் சுருக்கமாக உங்களுக்காக.